எவ்வளவு பிள்ளைங்க படிக்கிறாங்க, அதெல்லாம் மனசு நினைக்கிறாங்க அவங்க. எவ்வளவு பிள்ளைங்க படிக்கிறாங்க, அவங்களோட நிலைமை என்ன ஆகுது? எல்லாருமே கேள்வி. பஸ் வசதிகள் எல்லாருக்கும் பள்ளம். இந்த நம்ம பழந்தாங்க ரோட்ல போய் பாருங்க, ஒரு முட்டிக்கா பள்ளம் இருக்குது எல்லாருக்குமே. அதை சீர் பண்றது அது ஒரு சட்டமன்றத்திலே பேசாச்சு. அதை வந்து சீர் பண்றது ஒரு அழகு கிடையாது. இப்பெல்லாம் இருக்குதே வேஸ்ட். உண்மையா சொல்றது சத்தியமா இவன் இருபத்தி ஆறுல 2000 அந்த துண்டு போட்டு வரான் பாரு, டிவி காரன், டிவி கேட்கறான். அவனை எல்லாரையும் எல்லாரையும் ஒரு வழியாக்கிடும் பொழந்துருவான்றான். எல்லாரையும் பொழந்துருவான், தீர்த்துருவான்றான். ஆடா டேய், நான் காதை கைது நீ அதே போலங்க. அது என்ன தமிழ்நாட்டுல அந்த பவுடர் மாவு இருக்குல்ல, கோதுமை மாவு, என்ன திமுக காரங்க செஞ்ச மாதிரி பண்ணி வச்சுறானுங்க. மொத்த பண்ணி வச்சுறாங்க. முக்கா குடியே குடிக்கிறான், முக்கா குடியே குடிக்கிறான். இப்படி பாக்குறாங்க நம்ம சுத்து கண்ணுவன் இப்படி பாக்குறான். முத்து கண்ணு பார்த்து என்ன வசனம் வராதுடா. எல்லாமே நல்லா பேசினே வருவாங்க. லாஸ்ட்ல என்ன பண்ணுவான், திமுக அங்கே வக்காலா ஓய் ஏன் ஆயிடுச்சாம்பா எல்லாத்தையும் எல்லாருக்கும் எல்லாம் சுத்தி சுத்தி வரானுங்க. கூட்டணி நம்ம அந்த கழகத்தை ஆயிடுச்சுன்னு கட்சியில பார்த்தா என்கிட்டயே வந்து நிக்கிறானுங்க. எங்க கிட்ட நின்று முதலமைச்சர் இது அமைச்சர் ஆயிடுறானுங்க அப்படின்ட்டு அந்த கூட போன அந்த பாட்டு வைக்கிறாங்க பாரு, அவனே திட்டு கட்டிடுறான் பேசி. உக்கால ஓய்ங்க எங்க கிட்டே வந்து எங்க கிட்ட கட்டிக்கிறானுங்கப்பா. இதுல ஒரு மாணவன் பையன் எப்ப போய்க்கிறாங்க, இதுல ஒரு மாணவன் பையன் எப்ப ஒருத்தன் போயிருக்காங்க கட்சிக்கு போய் அமைச்சர் வாங்கிட்டான். ஒரு 2021லங்க, 2021 மாவட்டத்தில் பயப்பட நான் பயப்பட மாட்டேன். நான் வந்து இறங்கிட்டேன். ஊசி போடுவேன். இந்த சிங்க கொஞ்சம் சிங்கமாக விடவே மாட்டேன். என் உசுறு எல்லாம் நான் துணிஞ்சே இருக்குங்க. என் தளபதி சொன்னதான் பேக் நோ பேக் இறங்குறது இறங்கு. அதே போல நம்ம கமலஹாசன் தான். ஏன் பொதுவாக சொல்ல போனா உண்மைதான் வந்தான். ஸ்டார்டிங் பார்த்தா அந்த திமுக பண்ற இந்த டிவியில பார்த்த ஆளு நானும் சரின்னு சொல்லிட்டு என்னடா இது புதுசாக ஒரு ஆள் வந்து இறங்கிட்டான்னு பார்த்தா வச்சாங்க. நான் என்ன நினைச்சேன், ஓ சரியான ஆள் வந்துட்டான் பொழுது, பக்கா ஆள் வந்துட்டான், இனிமேல் பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டை காப்பாற்ற வேணாம்னு நினைச்சேன் நான். கட்சியில பார்த்தா போக போக பார்த்தா பல்பு பீஸ் போயிட்டு இருக்குது. ஆட கசுமாலம் குடியடா போற ஆட்சி வரும்னு சொல்லிட்டு பார்த்தா அவன் சொல்றாங்க, லாஸ்டா பேட்டி கேட்கும் மாதிரி அவங்களே அழிங்கிறாங்க. எனக்கு புறைய மேய்ச்சி நானும் கொஞ்சம் அழிங்கெல்லாம் போயிட்டாங்க. இதெல்லாம் அப்படியெல்லாம் அவர் அரசியல் வருகிறான். இன்னும் ஒருத்தர் இருக்காங்க, நல்ல கஷ்டமான ஒருத்தன், சரியான ஆளு அவன்.
ஒன்றியம் ஒன்றியம் கொஞ்சம் மிச்சம் மீதி வைங்க.
வேல்முருகன் கதைக்கு
23ஆம் தேதி இருக்குது.
முதல்ல
23ஆம் தேதி, 23ஆம் தேதி இதை விட கீழி கீழி கிழிக்க தான் போறோம். கொஞ்சம் மிச்சம் மீதி வந்து வைங்க.
இன்னும் ஒரு கஸ்மாலாம் அண்ணன் சொல்லிட்டாரு. அந்த கஸ்மாலத்தை பேச பேச தெரியல. எங்க தளபதி கிட்ட ஒரு குழந்தைய சொல்லிச்சு, அவனை எதுக்கு அவன் ஒரு தற்கொலை, அவன்லாம் ஒரு ஆளு, அவனை பத்திலாம் பேசணும் அவசியமே கிடையாது. அவனை வெளியே தெரியாம இருந்தான் அந்த நாய். அவன் வந்து முத முத பேசுறான் பாரு நம்ம தளபதியா, அதனால வெளியே தெரிய ஆரம்பிச்சான் அவன். புரியுதா? அதுக்கே அவன் தளபதி நம்ம தளபதி அவன் பாராட்டலாம், அவன் கட்சியாளர் முதல் பாராட்டலாம் நம்ம தளபதியை. வாங்க, இன்னும் ஒரே ஒரு அழகேஷ் வந்துடுறான் தலைவா.
ரசிகர்கள் ஆவலோடு இருக்கிறாங்க, பேசுங்க. உங்க பேச்சை கேட்க ஆவலா இருக்கிறாங்க, பேசுங்க பேசுங்க.
இது ஒரு தொடப்பாட்டு நாய் ஒன்று இருக்கு, நல்லா பார்க்கறது தொடப்பாட்டு. எங்க ஆத்தா அப்பத்தாலாம் காலையில தூங்கி காலையில 4 மணிக்கு பாக்குறது முத முதல்ல பார்க்கறது தொடப்பாட்டை தான் பார்ப்பாங்க. அந்த சைஸ்ல ஒருத்தர் இருக்காங்க, பட்டிமன்றம் பேசுவாங்க நாய். யாருக்காவது தெரியுதா? திண்டுக்கல் சொன்னார் தலைவர் திண்டுக்கல் யுவானி. அவன் சொல்றாங்க டிவிகே டிவிகே டிவிகே. என் தொண்டர்கள் அவ்வளவு அருமையா அவ்வளவு பிரமாதமா சொல்ற வார்த்தை வந்து அவர் காதுல எப்படி கேக்குதுன்னா, டிவிகே டிவிகே 2026ல டிவிக்கு போறோமா நம்மளாம். அட நாதாரி பயிரா நான் சொல்றேன் இன்னைக்கு டிவிகே டிவிகே என்றதை என் தளபதியை வந்து 2026ல நான் சேர்ல மகத்தான சேர்ல உட்கார வைக்கிறோம், மகத்தான சேர்ல உட்கார வைக்கிறோம். அதே போல இந்த செஞ்சி நாகமுன்னர் ரோடு பத்தியா, செஞ்சி நாகமுன்னர் ரோடு அந்த ரைட் ஹேண்ட் சைட்ல ஒரு டீ கடை ஒண்ணு இருக்கு. அந்த டீ கடையில ஒருத்தவன் போய் எலெக்ஷன் வந்து வெள்ளை வேட்டி பட்டாப்பட்டி போட்டுன்னு போய் டீ போடுறவங்க போல ஓட்டு கேட்பான். யாரும் தெரியுமா? அந்த ஓட்டு கேட்கற ஓட விடவே மாட்டேன் பாத்துக்கிறீங்க. அதே போல தெரியுமா, இன்னைக்கு எந்த கோயில் வேணா போங்க, எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, முருகர் கோயிலுக்கு போனா என்னன்னு கூப்பிடுவாங்க மக்கள் எல்லாரும். முருகர் கோயில் என்ன பண்ணுவாங்க? ஓ முருகா அரோகரான்னு சொல்லுவாங்க. சிவன் கோயிலுக்கு போனா சிவசிவா சிவசிவான்னு சொல்லுவாங்க. பராசக்தி கோயிலுக்கு போனா ஓம் பராசக்தின்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்தா எந்த கட்சிக்காரன் கொடுக்க போனாலும் ஒரே வார்த்தை, TVK, TVK, TVK. எந்த கட்சிக்காரன் வந்தாலும் 2026 நமதே நமதே நமதேன்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
அருமையாக எழுச்சிமிக்க உரையாற்றிய செஞ்சி மேற்கு ஒன்றிய செயலாளர் அன்பு நண்பர் சாந்தசீலன் அவர்களுக்கு, நல்லா பேசுறாரு, மைக் கொஞ்சம் கிட்ட வரணும், கொஞ்சம் பொறுமையா விட்டு விட்டு பேசணும். அந்த லாஸ்ட்ல இந்த லாஸ்ட்ல கேட்கல. அவருக்கு வந்து மாவட்ட செயலர் மூலியமா பயிற்சி பற்றி நடத்தி அவர் அடுத்த நிகழ்ச்சியில எல்லாருக்கும் கேட்கற மாதிரி பேசுவார். சிறப்பா பேசுறாரு, கொஞ்சம் இன்னும் பயிற்சி தேவை, மத்தபடி இதுல சிறப்பான உரை.
ஸ்பீக்கர் சரியில்லை. ஸ்பீக்கர் நல்லா இருந்தா அது கரெக்டா இருக்கும். கொஞ்சம் நிறுத்தி பேசணும். அதனால சில பேருக்கு புரியல.